பயங்கர திரளான கூட்டம், கொஞ்ச நஞ்ச கூட்டம் கிடையாது, திரளான ஜனங்கள், ஒரு சிலர் கிடையாது, நெருக்கி தள்ளி போய் கொண்டு இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பர்திமேயு குருடன் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி குருடன் கூப்பிடுகிறான். அவனை முன்னடப்பார் பின்னடப்பார் அதட்டுகிறார்கள். சும்மா இருடா, அவர் எப்படியாப்பட்ட தேவன் போய் கொண்டிருக்கிறார். கந்தையும் அழுக்குமாய் வஸ்திரம் தரித்து ஒன்றுக்கு உதவாத இங்கு பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிற கேவலமான நிலைமையில இருக்கிற நீ தாவீதின் குமாரன் என்று நீ கூப்பிடுகிறாயா என்று சொல்லி அவனை மிதித்திருக்கலாம், அடித்திருக்கலாம், குட்டி இருக்கலாம், என்ன காரியம் வேணுமானாலும் செய்திருக்கலாம். அவனை பேசாது இருக்கும்படி அநேகர் அதட்டினார்கள். ஒரு சிலர் கிடையாது, போறவங்க வரவங்க நின்னவங்க சைடுல திரும்பினவங்க எல்லாருமே அவனை ரொம்ப திட்டுனாங்க, குட்டுனாங்க. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த நிலைமை இருக்கலாம், குடும்பத்தாரால அவமானப்படுத்தப்பட்டு இருக்கலாம், நிந்தையை சுமந்து நின்று இருக்கலாம், ஏதாவது ஒரு காரியத்துல எழும்ப முடியாதபடிக்கு நீ இப்படிதான், நீ தருதலையா தான் போவ, நீ இப்படிதான் இருப்ப, உன் வாழ்க்கையில செழிப்பு இருக்காது, நன்மை இருக்காது என்று சொல்லி அநேகர் உங்களை குட்டி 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 ஒரு கூனி குறுகி போன வாழ்க்கையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், உன் வாழ்க்கையை நான் புதிதாக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. பர்திமேயு குருடனை போல நம்ம அவ்வளவு வாஞ்சையா இருக்கணும், கேட்கணும். நான் ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்னு சொல்லி விடாப்பிடியா இருக்கணும். அதட்டினார்கள், திட்டினார்கள், என்னவோ பேசினார்கள். பிசினஸ்ல சில தடைகள் வரலாம், தொழில நஷ்டங்கள் வரலாம், இழப்புகள் வரலாம், மனைவி கூட திட்டலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுங்க அவமானப்படுத்தி இருக்கலாம், வாழ்க்கையில நொடிஞ்சு போய் நம்ம உட்கார்ந்து இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சகலத்தையும் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் புதிதாக்குகிற ஒரு தேவன் நம்ம மத்தியில இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த குருடனுக்கு பாத்தீங்கன்னா அநேகர் அதட்டினார்கள், குட்டினார்கள், கேட்கல. என் இயேசுவுக்காக, என் இயேசு எனக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார், என் இயேசு எனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய அற்புதராய் இருக்கிறார், நான் அவரை விட மாட்டேன். யார் என்ன சொல்லட்டும், ஊர் என்ன என்ன சொல்லட்டும், உலகம் என்ன சொல்லட்டும், யார் எது வேணாலும் என்னை பற்றி சொல்லட்டும், நான் பயப்பட மாட்டேன். எத்தனை பேர் என்னை குட்டினாலும் சரி, அடித்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, நான் பார்வை அடையாமல் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன் அப்படி என்று சொல்லி பாருங்க. அந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டார். இன்னைக்கு நம்ம இருக்கிறோம் ஒரு வேலையில சில நேரங்கள் ஏதாச்சும் சொல்லுவோம், என்ன நீ எப்ப பார்த்தாலும் ஏசு ஏசுன்னு வர, உனக்கு என்ன நன்மை கிடைச்சது? உடனே நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆஃப் ஆயிருவோம், அவ்வளவுதான். பர்திமேயு குருடன் என்ன செஞ்சாரு, கூப்பிட்டாரு. என்ன அதட்டினாலும் சரி, என்ன குட்டினாலும் சரி, என்ன பாடுபடுத்தினாலும் சரி, இன்னைக்கு நான் அந்த அன்பை ருசிக்காத விட மாட்டேன், நான் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை பெறாத நான் அவரை விட மாட்டேன்னு சொல்லி முன்னிலும் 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 அதிகமாய் கூப்பிட்டான். முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான்.
கூப்பிட்ட உடனே இயேசு கிறிஸ்து நின்னுட்டாரு. அவ்வளவு திரளான கூட்டம், அவ்வளவு ஜனங்கள், அவ்வளவு மக்கள் நின்னுட்டாரு. எனக்கு யாரோ கூப்பிட்டுட்டே இருக்காப்பா, யாருன்னு தெரியலப்பா. ஒருவேளை எல்லாரும் அதட்டினாங்க, திட்டினாங்க, குட்டினாங்க, என்ன அசிங்கமா பேசினாங்க, அவமானப்படுத்தினாங்க, இனி அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படி என்று சொல்லி அவன் வாயை மூடிக்கொண்டு அப்படியே இருந்திருப்பானானால் அவனுக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்காது. இயேசு நின்று இருக்க மாட்டார். முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். யார் என்ன சொல்லட்டும், என் இயேசுவுக்காக நான் நிற்பேன், என் இயேசுவுக்காக எந்த காரியத்தில் நான் நிற்பேன், என் இயேசுவுக்காக என் ஜீவனையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லி என்ன செஞ்ச பர்திமேயு குருடன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே இயேசு கிறிஸ்து நின்னுட்டாரு.